இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் மூன்று வசனம் ஏழு. அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற வேதனைகளை கர்த்தர் அறிந்திருந்தாராம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உங்க வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். திராணிக்கு மேலாக நீங்க சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். பிரியமானவர்களே, நிச்சயமாக எல்லாவற்றிலும் உங்களுக்கு உதவி செய்கிற நல்ல தகப்பனாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பயங்கரமான வேதனைகளுக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில பயங்கரமான நெருக்கம், பயங்கரமான ஒடுக்கம், என்ன வாழ்க்கை வாழவே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு அவங்க ஜீவனும் கசப்பாக்குனாங்களாம். அந்த அளவிற்கு பயங்கரமாக பார்வோனால் அவர்கள் நெருக்கப்பட்டாங்க, ஒடுக்கப்பட்டாங்க. பயங்கரமான வேலை, பயங்கரமான கடினமான அந்த சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் கடந்து போகும்போதுதான் தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் அவங்க பெருமூச்சை கேட்டார். அவங்க கூப்பிடுதலின் சத்தம் தேவ சமூகத்துல எட்டப்பட்டதாம். பிரியமானவர்களே, இப்பொழுதுதான் கர்த்தர் மோசே என்ற தேவ மனிதரை தெரிந்து கொள்ளுகிறார். இந்த மோசே கிட்டதான் கர்த்தர் சொன்ன காரியம், அவர்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு மோசே கர்த்தர் தெரிந்தெடுத்து மோசே அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட அந்த பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் தம்முடைய பலத்த கரத்தை, ஓங்கிய புயத்தை வெளிப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை அணி அணியாய் புறப்பட பண்ணினாராம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வேதனைகளையும் ஒருவர் அறிந்திருக்கிறார். என் சூழ்நிலை யாருக்கும் புரியலை, நான் எவ்வளவுதான் சொல்லி பார்த்தாலும் என்னுடைய கணவர் ஏற்றுக்கொள்ளலை, என்னுடைய குடும்பம் அங்கீகரிக்கலை, என் பிரச்சனைகளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்க வேதனைகளை அறிகிற ஆண்டவர் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை தருவார். உங்க வாழ்க்கையில நீங்க படுகிற வேதனைகள், நீங்க படுகிற துன்பங்கள், பாடுகளுக்கு பலன் உண்டு. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். சோர்ந்து போகாமல் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபியுங்கள். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட வேதனைகளை என் ஆண்டவர் அறிந்து ஒரு விடுதலையை தந்தீரே. அதிசயமான உம்முடைய கரத்தை வெளிப்படுத்தினது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கட்டும். என்ன காரியங்களுக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். என் தேவன் அதிசயங்களை செய்வீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வேதனைகளை அறிகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.